Hello hello.
பாப்பா வணக்கம்.
சேதுபதி ராமநாடன் ஏ ராமநாட ராமநாடாம் ராமநாடான்
சேதுபதி ராமநாடா, சேதுபதி ராமநாடா,
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த செல்லமக வெள்ளச்சாமி வாரிணையா வாரிணையா வாரிணையா.
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த செல்ல மகன் வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா.
ஆட்டத்தில சிறந்தவனா ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டையில வீரனடா தென்னாட்டு வெங்கையடா சபபாதம் அணிஞ்சு இந்த சப முன்னே வாரிணையா வாரிணையா வாரிணையா.
நாட்டத்தில சிறந்தவனா, ஆட்டத்தில சிறந்தவனா, வேட்டையில வீரனாடா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா வெள்ள குதிரேறி நீலை வருவா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி பவனி வருவா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா வெள்ள குதிரேறி நீலை வருவா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி பவனி வருவா.
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவள் தருவான், வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவள் தருவான். திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வான்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி பவனி வருவா.
வெள்ளக்குதிரை ஏறி நீலை வருவா.
ஆட்டமாடி வந்திடுவாள் திரு வேற்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவாள் தமிழ் வேக்காட்டு மாறியவள்.
ஆபத்திலே துணை புரிவன் ஆங்கார திருச்சுழியம்மா. நாயகி மாரியம்மா இவன் நாகம்மாகவே மாறிடுவாள். நம்பினார்க்கே துணை புரிவன் நல்வழியை தந்திடுவாள்.
வெள்ளக்குதிரை காட்சி தருவா
வெள்ளக்குதிரை ஏறி நீரி வருவாள். ஹல் ஹல். அகில உலகையும் ஆள்பவரே இவன் அருள் மிகுந்த காளி.
ஏ அகில உலகம் காற்பவளே அருமையனை பார்ப்பவளே.
கருணை உள்ளம் கொண்டே எங்கள் அருளை மாறி தாயே. உன் புன்னகையை கண்டாடி உன்னை எங்கள் கோடி
நலகை கொண்டவர்க்கும் வேறுக்கோ
பூவாடு காரியம்மா வர வேண்டும் நீலே. வெள்ளி செவ்வாகெல்லாம் விழா கோலம் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
வெள்ளி குருகையரே நல்ல காலம் உன்னை வேண்டு வந்த பக்தருக்கு நல்ல காலம்.
ஆடி மாச அம்மனுக்கு திருநாளா, ஆடி மாச அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெரும் நாளா.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா உனக்கு வரும் பெருநாளா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குதிரேறி நீரி வருவாள். வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குதிரை ஏறி நீரி வருவாள். எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் உன்னையே பார்க்குறேன். மதுரை பாட்டி சங்கத்திலேயே முதன் முறையாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பளித்த அன்பு உள்ளம் தென்னிந்திய நாடக நடிகர் சங்கத்தினுடைய அத்தனை உறுப்பினர்களுக்கும் உரிமையாளருக்கும் பணிபுரிகின்ற அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய சார்பாக நன்றி. உங்களை சந்திச்சதில் பெருமை உண்மையிலேயே. ஏன்னா நம்ம இருக்கிறது மணப்பாறை பகுதி. இந்த ஒரு மந்தையில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த நாடகத்துக்கு நீங்கள் பக்கம் மேலே உட்காந்து நடிகர் நாங்கள் மட்டும் அங்கேருந்து வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து விட்டுருக்காரு ஒரு ஆண்டவன். அவருடைய அருளாலே கதையினை துவங்க வேண்டும். நல்ல முறையாக அருமையானவரிடம், பெருமைக்கு வாய்ந்தவரிடம், அருமையான மக்களது கூட்டம், சிறந்த ஒரு ஒளி ஒளிமைப்பு முருகனானே முருகன் உரிமையாளருக்கும் பணிபுரியும் நண்பர்களுக்கும் நன்றி.
முருகன்
அது மட்டுமன்றி இந்த ஒரு நாடகத்தினை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளம் எஸ்கே தானே KS MEDIA உரிமையாளருக்கும் ஒரு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். போகலாம். பேர் பெற்று விளங்குகின்ற அங்கரணிலே இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி, கெடுவன தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே, ஊரெல்லாம் ஆள்பவளே உலகாலும் நாயகியே, கோப வந்த நீலி நீ குங்குமக்காரி, வேத கொண்டகாளி நீ வீரமகாளி.
பேரு கொண்டு வாழ்பவளே வீர மகாளி, நீ பெரும்போடு வாழுகின்ற மகாளி தேவி.
பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கெடுமன தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே உரெல்லாம் ஆழ்பவளே உலகாலும் நாயகி, கோப நீலி நீ குங்குமக்காரி, வேத கொண்டதாகி நீ வீரமகாளி.
கோபங்கண்ட காளி நீ குங்குமக்காரி, வீரங்கொண்ட காளி நீ வெக்காட்டுக்காளி.
மூரு செழிக்க வேணும், ஒரு வளர வேணும்,
ஒரு செழிக்க வேணும், உலகமெல்லாம் குளிர வேணும்.
உன்னால ஒரு மக்கள் நல்லா இருக்க வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாங்கள் எல்லாம் உன்னருள நல்லா இருக்க வேணும். ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாங்கள் எல்லாம் உன்னருள நல்லா இருக்க வேணும்.
ஓ
கோப நீலி நீ குங்குமக்காரி, வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி.
ஏ கோபம் கொண்ட காளி நீ குங்குமக்காரி, பேரு கொண்ட காளி வீர மகாளி.
பேரு பேற்று விளங்குகின்ற அங்கார நீலி பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி.
பேரு கொண்டு வாழ்பவள அங்கார நீலி நீ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி.
தங்க முகம் பார்த்தாலே அங்கமையா சிலிர்க்குதம்மா,
அங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலிக்குதம்மா.
அகிலமும் அடங்கிடுமே அம்மா உணருளாலே. கருணையாய் உலகை பார்த்தா அகிலமையா சிலிர்க்குதம்மா, நீ அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா. தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கதம்மா, அகிலமும் அடங்கிடுமே அம்மா உன்னருளாலே. அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா. கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி, வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி.
ஆய கோபங்காளே நீ குங்குமக்காரி, வீரங்காளே நீ வெற்காடு காளி.
பேரு விளங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. பேரு பேற்று விளங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கெடுவன தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே ஊரெல்லாம் ஆழ்பவளே உலகாலு நாயகியே கோபமந்த நீலி நீ குங்குமக்காரி வேத கொண்டதாகி நீ வீரமகாளி. கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி வேத கொண்டதாகி நீ வீரமகாளி.
வீரமகாளி
கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி வேத கொண்டதாகி வீரமகாளி.
வீரமகாளி.
பிறன்பு சார்ந்த பெரியோர்களே, வாயிற் கடைமணி நடிநாடுங்க ஆவேன் கடைமணி உகனே நெஞ்ச சுடத்தான் தருமனை ஆளுகின் மடித்தோன் பெருமையற் புகாரண பதியே ஆவோர் ஏசா சிறப்பின் இசைபெருக்கு பெருங்குடி மாசாத்து வாணுகின் மகனே ஆகி வாழ்தல் வேண்டி விழ்வனை சிறப்ப சொல்களில் மன்னா நிற்கார் புகுந்தெங்கு கெங்கார் சிலம்பகர்கள் வேண்டி நிற்பார் கொலைகளை பட்ட கோபலன் மலை அப்பேற்பட்ட மண்ணில் வாழ்ந்த இடதரமை கற்பு கரசிகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, பள்ளி மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கு என்னுடைய சார்பாக எங்களது கலைக்கல்வன் சார்பாக முதற்கல் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இவரங்க மேடையில் வெள்ளச்சாமியாக பாத்திரம் நடத்தி கொண்டிருக்கும் மனமையைச் சேர்ந்த எனது அன்பு சகோதரர் வேங்க கருப்பை அவர்களுக்கு நமது விழாக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் நன்றி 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 கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.